வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிய வெப்பத்திலிருந்து மக்களை குளிர்ச்சியாக வைத்திருக்க ஜெனீவா புதிய திட்டம். சுவிட்சர்லாந்தில் கோப் நிறுவனத்தின் அதிரடி, ஆயிரம் பொருட்கள் விலை குறைப்பு. சுவிஸ் வங்கிகளில் ஒரே ஆண்டில் மும்மடங்கு உயர்ந்த இந்தியர்களின் பண மதிப்பு. போலீசார் மீது எச்சில் துப்பி கடித்து குதறிய மூதாட்டி மீது வழக்கு. சுவிட்சர்லாந்தில் இருபத்தைந்து ஆண்டுகளாக வெளியான சுவான்சிக் மினூட்டன் பத்திரிகை நிறுத்தம்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காப்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள பிரபல சில்லறை விற்பனை நிறுவனமான கோப் வாடிக்கையாளர்களுக்கு நேரடி நன்மை கிடைக்கும் வகையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. முந்தைய ஆண்டு முடிவில் மிக்ரோஸ் நிறுவனம் தனது ஆயிரம் வகை தயாரிப்புகளில் விலை குறைப்பு ஏற்படுத்தப் போவதாக அறிவித்திருந்தது. அதையடுத்து தற்போது அதன் முக்கிய போட்டியாளரான கோப் நிறுவனமும் அதே போன்று நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை விலை குறைப்புகளுக்காக மட்டும் ஐந்து கோடி சுவிஸ் பிராங்குகளுக்கும் மேல் முதலீடு செய்திருப்பதாக கோப் நிறுவனத்தின் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அற்ப விலையில் உயர்தர பொருட்களை வழங்கும் நமது வாக்குறுதியை நாங்கள் தீவிரமாக கையாளுகிறோம் என்பதற்கான சான்றே இந்த விலை குறைப்புகள் என கோப்பின் மார்க்கெட்டிங் மற்றும் கொள்முதல் துறை தலைவர் ஆண்ட்ரியா கிராமர் தெரிவித்துள்ளார்.
சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்களின் பணம் மூன்று மடங்கு உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியர்களின் பணம் சுவிஸ் வங்கிகளில் ஏராளமான அளவில் உள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் மூன்று மடங்குக்கும் மேலாக இந்தியர்களின் பணம் அதிகரித்துள்ளதாக சுவிஸ் தேசிய வங்கி தெரிவித்துள்ளது. எஸ்என்பியின் கணக்கின்படி மூன்று தசம் ஐந்து நான்கு பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை எட்டியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது இந்திய மதிப்பில் முப்பத்து ஏழாயிரத்து அறுநூறு கோடியாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து மிக உயர்ந்த நிலை என்று கூறப்படுகிறது. இந்திய வாடிக்கையாளர்களிடமிருந்து நேரடியாக வைப்புத் தொகை மிதமாக உயர்ந்துள்ளது. இது பதினோரு சதவீதம் அதிகரித்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக இருந்தது. எனினும் செய்தி நிறுவனமான பிடிஐ வெளியிட்ட ஒரு அறிக்கையில் பெரும்பாலான அதிகரிப்பு வங்கி வழிகள் மற்றும் பிற நிதி நிறுவனங்கள் மூலம் வைத்திருக்கும் நிதியிலிருந்து வந்ததென்றும் தனிப்பட்ட வாடிக்கையாளர் கணக்குகள் அல்ல என்றும் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் முன்னணி பல்கலைக்கழகம் இடிஎச் சூரிச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உலகத்தர வரிசையில் தனது சிறந்த இடத்தை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் லண்டனை தளமாக கொண்டு செயல்படும் உயர்கல்வி ஆய்வு நிறுவனம் குவாக்குரேலி சைமோன்ஸ் வெளியிடும் Q S World University Ranking two thousand twenty six பட்டியலில் இடிஎச் சூரிச் உலக அளவில் ஏழாவது இடத்தில் தொடர்ந்து நிலைக்கின்றது. இந்த சிறந்த இடத்தை இடிஎச் சூரிச் அதன் பிரபலமான சர்வதேச புகழ், கல்வித்துறை மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் காணப்படும் உயர்தர தரநிலைகள் மற்றும் சுற்றுச்சூழல், சமூக மற்றும் நிர்வாக திட்டங்களில் ஈடுபாடுகள் ஆகியவற்றால் பெற்றுள்ளதாக கியூஎஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த பட்டியலில் சுமார் ஆயிரத்து ஐநூறு உலக பல்கலைக்கழகங்கள் இடம் பிடித்துள்ள நிலையில் உலகின் முன்னணி பத்து இடங்களில் இடம் பிடித்துள்ள நான்கு நாடுகளில் சுவிட்சர்லாந்தும் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. இடிஎச் சூரிச் பல்வேறு துறைகளில் முன்னணியில் இருந்து வருவதால் இது போலியானதல்லாமல் புள்ளி விவரங்கள் மற்றும் தரமான கல்வி செயற்பாடுகளால் நிரூபிக்கப்பட்ட வெற்றி என்று கூறலாம். இந்த வெற்றிக்கான முக்கிய காரணிகளில் ஒன்று அதன் சர்வதேச மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சி திட்டங்களின் எண்ணிக்கையாகும். மேலும் தொழில்நுட்ப மேம்பாடுகள், செயற்கை நுண்ணறிவு, பசுமை எரிசக்தி மற்றும் நிலைத்த வளர்ச்சியில் இடிஎச் சூரிச் முன்னிலையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த இடம் சுவிட்சர்லாந்தின் கல்வித்துறை மட்டுமன்றி அதன் உலகளாவிய ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் சாதனைகள் தொடர்பிலும் பெருமையை கொண்டு வருகிறது. அதே சமயம் சுவிட்சர்லாந்தின் மற்ற பல்கலைக்கழகங்களும் பட்டியலில் உயர்தரத்தில் இடம் பிடித்துள்ளன. இது அந்த நாட்டின் கல்வித்தரத்தை காட்டுகிறது. இடிஎச் சூரிச்சின் இந்த நிலை மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் கல்வி ஆர்வலர்களிடையே மிகுந்த நம்பிக்கை ஏற்படுத்துகிறது.
சுவிட்சர்லாந்தின் சுவைஸ் மாகாணத்தில் ஒரு மூதாட்டி போலீசாரை கடித்து நகங்களால் கிழித்து மாறுபட்ட முறையில் வன்முறையில் நடந்து கொண்டதாக தற்போது நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த அக்டோபர் மாதம் குஸ்னாக்ட் என்ற இடத்தில் உள்ள ஒரு பேக்கரியில் நடந்துள்ளது. பேக்கரிக்குள் வந்த மூதாட்டி தவிர்க்க முடியாத முறையில் காவல்துறையினருக்கே சிக்கல்களை ஏற்படுத்தும் வகையில் தாக்கம் ஏற்படுத்தியுள்ளார். முதலில் ஏற்பட்ட வாக்குவாதத்துக்கு பிறகு இரண்டு காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்து சந்தேகத்துக்கு விளக்கம் பெற முயற்சித்தனர். ஆனால் அவர்களது வருகையிலேயே மூதாட்டி போலீசாரை ஆபாசமாக திட்டத் தொடங்கியுள்ளார். ஓர் அதிகாரியை கையால் பிடித்து முகத்தில் துப்பியுள்ளார். போலீசார் அமைதியுடன் அவரை வீடு வரை அழைத்துச் சென்று அமைதிப்படுத்தலாம் என நம்பினர். ஆனால் சில நேரங்களுக்கு பிறகு மூதாட்டி மீண்டும் அதே மாதிரியான கலவரத்தை ஏற்படுத்தினார். இரண்டாவது முறையில் அவர் இன்னும் தீவிரமாக செயல்பட்டார். அவர் ஒரு காவலரை தாக்கி அங்கிருந்த பூச்சாடி எடுத்து வீசியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. நீதிமன்றம் காவல் பணியை தடை செய்ததற்காக மூதாட்டிக்கு குற்றவியல் தீர்ப்பினை வழங்கியுள்ளது. தண்டனையாக மூதாட்டி சுமார் ஆயிரத்து இருநூறு சுவிஸ் பிராங்க் தொகையை நட்ட ஈடு மற்றும் வழக்கு செலவாக செலுத்த வேண்டியிருக்கிறது. இந்த சம்பவம் மூலமாக பொது இடங்களில் ஏற்படும் சட்ட மற்றும் ஒழுங்கு முறைப்பாடுகள் எவ்வாறு அதிகாரிகளுக்கு சிரமம் ஏற்படுத்துகின்றன என்பதற்கும் எந்தவிதமான வன்முறைகளும் அனுமதிக்கப்படாது என்பதற்கும் ஓர் எடுத்துக்காட்டாகும். சூரிய வெப்பம் அதிகரிக்கக்கூடிய கோடை காலத்தை முன்னிட்டு ஜெனீவா நகராட்சி வெப்ப அலைக்கு எதிராக பொதுமக்களை பாதுகாப்பது குறித்த திட்டங்களை அறிவித்துள்ளது. ஜூன் இருபத்தோராம் திகதி கோடையின் அதிகாரப்பூர்வ தொடக்கத்துடன் கூடிய வெப்பநிலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என வானிலை கணிப்பு தெரிவிக்கிறது. இதையடுத்து ஜெனீவா நகரம் இருபத்தாறு கோடை அமைப்புகளை நகரம் முழுவதும் நிறுவ திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் பன்னிரண்டு நீர் மூட்டும் அமைப்புகள், ஆறு சிறிய மைக்ரோ ஒயாசிஸ் பகுதிகள் மற்றும் எட்டு நிழல் தரும் அமைப்புகள் பொதுமக்கள் பயன்படுத்தும் இடங்களில் நிறுவப்படும். இந்த முயற்சிகள் நகரத்தின் காலநிலை மாற்றத்துக்கு எதிரான உள்கட்டமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். மக்கள், குறிப்பாக மூத்த குடிமக்கள் மற்றும் வெப்பத்தால் பாதிக்கக்கூடியவர்கள் இப்படியான பொது இடங்களை வெப்பநிலையில் கூட பாதுகாப்பாகவும் சீரான சூழலில் பயன்படுத்த முடியும் என்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாக உள்ளது. இதன் மூலம் வெப்ப உணர்வை குறைத்து நகர மக்களுக்கு சீரான நிழலான இடங்களில் ஓய்வெடுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. இதுபோன்ற நடைமுறைகள் எதிர்கால காலநிலை சவால்களுக்கு நகரம் முறையாக தயாராக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
இத்தாலிய கோமோ நகரைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு சுவிட்சர்லாந்தின் மோட்டார் வீதியில் பயணித்ததற்காக இருநூறு சுவிஸ் பிராங்க் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குறித்த பெண் தனக்கு நடந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாதென்று கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், இந்த சம்பவம் டிசினோ மாகாணத்தில் புரோனிகா பகுதியில் நிகழ்ந்துள்ளது. கோமோ நகரைச் சேர்ந்த இந்த இத்தாலிய பெண் தற்செயலாக சுவிட்சர்லாந்து எல்லைக்குட்பட்ட ஏ டூ மோட்டார் வீதியில் நுழைந்து விட்டார். தாமாகவே வழி இழந்ததை அவர் உடனே உணர்ந்தார் என்றும் சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்த பின்பு அருகிலுள்ள வெளியேறும் பாதையினூடாக பயணத்தை மாற்றியதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு வெளியேறியதும் மெலிடே வழியாக செல்லும் பகுதியில் டிசினோ போலீசாரால் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார். இதற்கான காரணம் அவர் வாகனத்தில் சுவிஸ் மோட்டார் வீதி விக்னெட்டை ஒட்டவில்லை. சுவிஸ் மோட்டார் வீதியில் பயணிக்க ஆண்டுக்கு நாற்பது சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள விக்னெட்டை வாகனத்தில் ஒட்டுதல் கட்டாயமாகும். இந்த தவறு குறித்து அவர் போலீசாரிடம் விளக்கம் அளித்தாலும் அதிகாரிகள் தயவோ கருணையோ காட்டவில்லை. மாறாக, நாங்கள் ஏமாற வரவில்லை, பணமில்லை என்றால் யாரையாவது அழையுங்கள், இல்லையெனில் வாகனம் பறிமுதல் செய்யப்படும் என பதிலளித்துள்ளனர் என்று அந்த பெண் கூறுகிறார். போலீசாரின் கடுமையான அணுகுமுறையும் உணர்வற்ற நடத்தை தொடர்பில் தனக்கு கவலை அளிப்பதாகவும் குறித்த பெண் குறிப்பிட்டுள்ளார். இது உண்மையில் ஒரு தவறுதலாக நடந்த விடயம். ஆனால் இந்த ஒன்பது கிலோமீட்டருக்காக இருநூறு பிராங்க் அபராதம் விதிக்கப்படுவது மிகை என்று அவர் வேதனையுடன் கூறுகிறார். அது மட்டுமன்றி சுவிஸ் சாரதிகள் இத்தாலியில் எத்தனை விதமான விதிமீறல்களை செய்கிறார்கள், அவர்களுக்கு இப்படி கடுமையான அபராதம் விதிக்கப்படுவதில்லை என்றும் குற்றம் சாட்டுகிறார். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் பலர் அந்த இத்தாலிய பெண்ணின் நிலையை புரிந்து கொள்ளவில்லை. ஒருவர் சட்டத்தை தெரியாதது தவிர்க்கக்கூடிய காரணமா என்று கேட்கிறார். மற்றொருவர் கூமோவிலிருந்து சுவிட்சர்லாந்து செல்ல விக்னெட் தேவை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயமே என்கிறார். சிலர் சுவிட்சர்லாந்தின் சட்டங்கள் மிக கடுமையாகவே உள்ளன என்றும் அங்கே தவறு செய்தால் தப்பிக்க வாய்ப்பில்லை என்பதையும் குறிப்பிடுகின்றனர். இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தில் வாகன விதிகள் எவ்வளவு கடுமையாக பின்பற்றப்படுகின்றன என்பதை உணர்த்தும் ஓர் எடுத்துக்காட்டாகும். சட்டங்களை தவிர்க்கும் எந்த முயற்சியும் பொருட்படுத்தப்படாது என்பதையும் இது வெளிப்படுத்துகிறது.
சுவிட்சர்லாந்தின் மேற்கு பகுதியான ரொமான்டி மற்றும் தெற்கு பகுதியான டிசினோ மாகாணங்களில் உள்ள பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் இருந்து ஸ்மார்ட் போன் பயன்பாடு கடுமையாக கட்டுப்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரொமான்டி மற்றும் டிசினோ மாகாணங்களின் கல்வி அமைச்சர் கூட்டமைப்பான சிஐஐபி இதுகுறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த முடிவு மாணவர்களின் மனநல பிரச்சினைகள் அதிகரித்திருப்பது மற்றும் சமூக வலைத்தளங்களின் மீதான சார்பு குறித்து கவலை அதிகரித்ததன் பின்புலத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. இப்போது எடுத்துள்ள முடிவின்படி ஸ்மார்ட் போன்கள் பள்ளிக்கூடங்களில் மட்டுமல்லாமல் இடைவேளைகளிலும் பயன்படுத்தக்கூடாது. இது மாணவர்களின் கவனத்திறனை மேம்படுத்தவும் சமூக ஊடகங்களில் ஏற்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து பாதுகாப்பதற்குமான ஓர் முயற்சியாகும். எனினும் இந்த முடிவால் அனைத்து டிஜிட்டல் சாதனங்களும் புறக்கணிக்கப்படாது. இணைய தொழில்நுட்ப பாடங்கள், முன்னெச்சரிக்கை திட்டங்கள் மற்றும் ஆசிரியர்களால் வழிகாட்டப்படும் கல்வி திட்டங்களில் ஸ்மார்ட் போன்கள் பயன்படுத்த அனுமதி வழங்கப்படும். பல பிரெஞ்சு பேசும் மாநிலங்கள் ஏற்கனவே பள்ளிகளுக்குள் ஸ்மார்ட் போன் கொண்டுவர அனுமதி இல்லை என்ற போதும் இப்போது இது ஒரு ஒற்றுமையான நியமமாக அமைய உள்ளது. அந்த மாநில அரசுகள் இந்த புதிய விதிகள் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது குறித்த பொறுப்பை ஏற்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டின் தொடக்கத்திலிருந்து புதிய கட்டுப்பாடுகள் அமலுக்கு வரும். இதற்காக மாணவர்கள், பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடன் உறுதிமிக்க உரையாடலுடன் விழிப்புணர்வை ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் சிஐஐபி வலியுறுத்தியுள்ளது. இந்த முயற்சி பள்ளி வளாகங்களில் ஒரு கவனச் சேர்மையும் நலம் சார்ந்த சூழலையும் உருவாக்கும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இருபத்தைந்து ஆண்டுகளாக இலவசமாக வெளியான சுவான்சிக் மினூட்டன் பத்திரிகையின் பயணம் இப்போது முடிவுக்கு வந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் ரயில்களில், பஸ்களில் பயணிக்கும் மக்களிடம் மிகவும் பிரபலமாக இருந்த இந்த சிறு பத்திரிகை ஒவ்வொரு காலையும் சுவிட்சர்லாந்து மக்களின் கையில் இருந்தது. பல ஆண்டுகள் வரை இந்த நாட்டின் மிக அதிகம் வாசிக்கப்பட்ட பத்திரிகையாகவும் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுவிஸ் அம் வச்சன் என்ற பத்திரிகை அதன் வாசகர்களை மிஞ்சி முதலிடம் பிடித்தது. தற்போதைய நிலையை பொறுத்தவரை பெரும்பாலான பயணிகள் தங்கள் நேரத்தை செல்போன்களில் செலவிடுகிறார்கள், செய்திகளை இணையதளங்களிலே படிக்கிறார்கள். இதனால் சுவான்சிக் மினுட்டன் பத்திரிகையை மூடுவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் ஏற்றுமதி துறை மே மாதத்தில் கணிசமான பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக தெரிவித்துள்ள பெடரல் சுங்க அலுவலகம் சுவிஸ் ஏற்றுமதி பதிமூன்று தசம் ஆறு சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் அளவு முப்பத்தொன்பது தசம் ஆறு சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. ட்ரம்ப் கூடுதல் வரிகள் விதிக்கப் போகிறார் என தகவல் வெளியானதும் அவசர அவசரமாக மார்ச் மாதமே ஏற்றுமதி நடக்க அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் அளவு இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. ஆனால் ஏப்ரல் மாதத்தில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் அளவு மூன்றில் ஒரு பங்கு குறைந்துவிட்டது. இந்த நிலையில் சுவிஸ் ஏற்றுமதி துறை மே மாதத்தில் கணிசமான இழப்பை சந்தித்துள்ளது. ஏற்றுமதி குறைந்ததால் சுவிட்சர்லாந்துக்கு இருபத்தொன்று தசம் சைபர் ஒரு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சுவிஸ் சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.